Good morning friends. காலையிலேயே இன்றைக்கி வந்து இட்லி பொடி பண்ணலான்னு மிளகா பொடி, அதுக்காக வேண்டிய பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இட்லி பொடி தீர்ந்து போயிடுத்து. மிளகா வந்து ஒரு இருபது மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல. ஏன்னா பொட்டுக்கடலைலாம் நான் போட போகிறேன், அது கொஞ்சம் காரம் அப்போ கம்மியாக இருக்கும். பசங்கள்லாம் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதால் எந்த அளவு கடலப்பருப்பு ஜாஸ்தி, க இதால் ஒரு பங்கு கடலப்பருப்புனா உளுத்தம்பருப்பு கொஞ்சம் க அதில் பாதி. இதை பாருங்கள், பெரிய கப்பால் ஒரு கப்புன்னா இதில் பாதி வந்து உளுத்தம்பருப்பு இந்த கப்பால், பொட்டுக்கடலை அதுலேயும் பாதி. இதை பாருங்க, இது ஐம்பது கிராம் போட்டிங்கன்னா இது இருபத்தஞ்சி கிராம் போடுங்க. இந்த கப்பால் அளந்துங்க. கப்பால் நாட்டு சர்க்கரை, எள், எள்ளை ஊற வச்சு நம்ம வந்து வ வடிக்க விடணும். என்கிட்ட எள் கொஞ்சம் தான் இருக்குது, அதனால சும்மா காட்டுறேன். நான் அப்புறமா அப்படின்னா பெருங்காயம், உப்பு, இதான் தேவையான பொருட்கள். நீங்கள் நான் பண்ணும்போது காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு அப்படியே க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் பொட்டுக்கடலை எல்லாமே உங்களுக்கு க்ளோஸ்அப்பில். ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு வறுத்துங்க. கடலப்பருப்பு போடுறேன். இன்னும் கொஞ்சம் நான் போட போகிறேன். என் பையனுக்கும் நான் கொஞ்சம் நான் எண்ணெய் விடாத வறுக்க போகிறேன். ஏன் எண்ணெய் விடாத வரேன்னா கொஞ்சம் நாள் இருக்கணும்னா எண்ணெய் விடக்கூடாது. நான் இன்னும் கொஞ்சம் போட போகிறேன். நீங்கள் நான் சொன்ன அளவில் போடுங்க, எக்ஸ்ட்ராவும் போடலாம். ஓகேவா? கடலப்பருப்பை வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா கொஞ்சம் செவக்க வறுக்கணும், எண்ணெய் விடாத. நிறையா நாள் வச்சுக்கிறதா இருந்தால் எண்ணெய் விடாத வறுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, கடலப்பருப்பு சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். ஏன்னா எண்ணெய் விடாத இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் வருது. இதை பாருங்க, செவந்துன்னு வருது. பொறுமையாக சிம்மில் வச்சு பொறுமையாக பண்ணுங்க. அடுத்தது உளுத்தம்பருப்பு போட போகிறேன். இந்த பாருங்க, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு செவந்துடுத்து. உளுத்தம்பருப்பு அதே மாதிரி வறுத்துக்கணும். பொட்டுக்கடலையும் அதே மாதிரி வறுத்துக்கணும். எல்லாத்தையும் அது மாதிரியே வறுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, உளுத்தம்பருப்பு நல்லா கொஞ்சம் செவக்க வருன்னு வருது. ரொம்ப வறுக்க வேண்டாம் பொட்டுக்கடலையை. அதனால் அது மேலேயே பொட்டுக்கடலையும் போட்டு ஒரு வறு வறுத்துட்றேன். அது ஃப்ரை ஆகிறதுக்கு தான். அதனால் ரொம்ப ப்ரௌனாக பண்ண வேண்டாம். பொட்டுக்கடலை சீக்கிரமாக வந்து அது மேலேயே போட்டு பொட்டுக்கடலையும் வறுத்துட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, செவந்துடுத்து. இதையும் எடுத்து கொட்டிக்கிறேன். உங்கள்கிட்ட சொன்னேன்ல, எள்ளை ஊற வச்சு பண்ணோம். இல்லைன்னா சும்மா சம்மங்கி எள்ளுங்கிறதெல்லாம் தேவையில்லை, அவனே நல்லா பியூராக தான் இருக்கும். அதனால் அதை அப்படியே போட்டு வறுத்துடலாம். நான் எள்ளை அப்புறம் தான் வறுத்து, என்கிட்ட கம்மியாக இருப்பேன். இப்போ மிளகா போட போகிறேன். அப்புறம் பெருங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன், அரைச்சிட்டு. இதுக்கு வந்து மிளகா வ இதுங்க வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிறதுனால அதுக்கு மட்டும் ஒரு சொட்டு எண்ணெய், ரொம்ப ஊற்றாதீங்க. ரொம்ப நாள் வச்சுக்கிறதா இருந்தால் வீணாக போயிடும். நான் கொஞ்ச நாள் வச்சுக்கிறதுக்காக அதனால் கொஞ்சமாக போடுங்க. இதை பாருங்க, நல்லா மிளகா செவந்து ப்ரௌன் ஆகிடுது. ப்ரௌனில் ஒரு கல கலர் மாறிடுது பாருங்க. அவ்வளோதான், நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இதை பாருங்கள், உப்பு கொஞ்சம் ஈரப்பசறையோடு இருக்கிறதுனால ட்ரை வறுத்துக்கலாம். வாழ இருந்தால் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். உப்பை கொஞ்சம் வறுத்துனா கொஞ்ச நாள் இருக்கும், நல்லா மிளகா அப்படி வீணாக போகாதையும் இருக்கும். அதனால உப்பையும் வறுத்துக்கிறேன். ஓகே, நீங்களும் வறுத்துங்க. இதை பாருங்கள், எள்ளு துளியோண்டு இருக்கிறத போட்டால் அது பாருங்கள் எப்படி வெடிக்குது. இது மாதிரி வெடித்து வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணணும் எள்ளை. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் வறுத்தாச்சு. ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இட்லி பொடி ரெடி. நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் இருக்கும் ட்ரையாக வறுத்ததுனால. Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.